பவானி வன்னியர் பிளஸ் வெள்ளாள கவுண்டர் பன்னெண்டு விழுக்காடு போயிட்டு. இப்படி அவங்க ஜெயித்ததும் கொஞ்சம் தான் ஜெயித்திருக்காங்க, தோத்ததும் கொஞ்சம் இதில் தான் தோத்துருக்காங்க.
இல்ல, annamalai மாநில தலைவர்லேயும் விலகுனது அந்த தொகுதிக்குள்ள எதிரொலிக்குமா?
திமுக கூட வந்து பாஜக விலகுது. திமுக வெற்றி பெற்றாலும் ஆன் டேட்டா முன்ன விட அஞ்சு விழுக்காடு அதிகம் பெற்றுட்டாங்க. ஸோ முன்ன விட அஞ்சு விழுக்காடு அதிகம்ங்கிறது ஒரு பெரிய ப்ளஸ் dmk க்கு. ஏன்னா மேட்டு மேட்டுப்பாளையத்தில் அவங்க வந்து ஒரு விழுக்காடு ஓட்டில் தான், ஒரு விழுக்காடு ஓட்டு கூட இல்லை. மேட்டுப்பாளையத்தில் வந்து ஏடிஎம்கே ப்ளஸ் ஜெயித்த இடத்துல நாற்பத்தாறு நாற்பத்தஞ்சு ஒரு விழுக்காடு தான். அடுத்து அடுத்து அவங்களோட கவுண்டம்பாளையத்தில் மூணு விழுக்காடு, கோயம்புத்தூர் நார்த்தில் ரெண்டு விழுக்காடு, தொண்டாமுத்தூரில் வேலுமணி அங்கே பதினஞ்சு விழுக்கு பதினெட்டு விழுக்காடு போயிட்டு, கோயம்புத்தூர் சவுத்தில் அங்கேயும் கொஞ்சம் லீடு அதிகம்தான், சிங்காநல்லூர் லீடு அதிகம், கிணத்துக்கடவு ஒரு விழுக்காடு கூட இல்லை, பொள்ளாச்சி ஒரு விழுக்காடு கூட இல்லை. இப்படி அவங்களோட புள்ளி விவரத்தை பார்த்தீங்கன்னா பல இடங்களில் அந்த வாக்கு விகிதம் மொடக்குறிச்சியெல்லாம் ஒரு விழுக்காடு கூட இல்லை. பவானி வன்னியர் ப்ளஸ்ஸு வெள்ளாள கவுண்டர் பன்னெண்டு விழுக்காடு போயிட்டு. இப்படி அவங்க ஜெயித்ததும் கொஞ்சம் தான் ஜெயித்திருக்காங்க, தோத்ததும் கொஞ்சம் இதில் தான் தோத்துருக்காங்க. இப்போ திமுக தன் பலத்தை விட அஞ்சு விழுக்காடு உயர்ந்திருக்காங்க.